அடுத்த சில வருடங்களில் தேசிய தேவையை பூர்த்தி செய்வதற்கு மின்சக்தி துறை பாரிய சவால்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படும் என துறைசார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இயற்கை எரிவாயு மற்றும் மீள் புதுப்பிக்க சக்தி தொடர்பிலான அரசாங்கத்தின் கொள்கைகளை கருத்தில் கொள்ளாத இலங்கை மின்சார சபை நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்கள் தொடர்பில் நம்பிக்கை வைத்து திட்டங்களை வகுப்பது இதற்கு காரணமாக அமைந்துள்ளது.
2013ஆம் ஆண்டிலிருந்து 2032ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்காக இலங்கை மின்சார சபை தயாரித்த திட்டம் கடந்த வருடம் அக்டோபர் மாதத்தில் மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டது. இதுகுறித்து ஆராய்ந்த ஆணைக்குழு அதற்கு அனுமதி வழங்க முடியாது என தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபை அடுத்து வரும் வருடங்களுக்கான மின் உற்பத்திக்காக அனல் மின் நிலையம் தொடர்பில் நம்பிக்கை வைத்துள்ளமை அதற்கு பிரதான காரணமாகும். புதிதாக 9 மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்து தேசிய தேவையின் 70% அதிகமான பகுதியை அந்த மின் உற்பத்தி நிலையங்களினால் பெற்றுக்கொள்வதற்கு மின்சார சபை திட்டமிட்டுள்ளது.
මෛත්‍රී පාලනයක් ස්ථාවර රටක් ප්‍රතිපත්ති ප්‍රකාශනයේ සඳහන් කරලා තියෙන්නේ.
100% மீள் புதுப்பித்தல் சக்தி துறைக்கு செய்வதாக மைத்ரி நிர்வாகம் தொடர்பிலான கொள்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலக்கரியினால் ஒருபுறம் சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது, மறுபுறம் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு முரணானது. இலங்கை மின்சார சபை மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் வழங்கிய திட்டங்களில் அனல் மின் உற்பத்தி நிலையம் தொடர்பிலேயே அதிகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனால் இதற்கு இணங்க முடியாது என அரசாங்கம் தீர்மானித்தது. எனவே புதிதாக திட்டம் ஒன்றை வகுக்குமாறு அறிவிக்கப்பட்டது. அதற்காக இலங்கை மின்சார சபைக்கு 4 மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
විදුලි බල මණ්ඩලයට මාස 4ක කාලයක්
ஜூலை 27ஆம் தேதி இலங்கை மின்சார சபை மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழுவுக்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருந்தது. 2017ஆம் ஆண்டிலிருந்து 2035ஆம் ஆண்டு வரையான மின் உற்பத்தி தொடர்பில் முன்வைக்கப்பட்டிருந்த திட்டங்களில் சில திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டு புதிய கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இது முழுமை பெறாத அறிக்கை என்பதால் அரசாங்கத்தின் எரிசக்தி கொள்கைக்கு ஏற்ப திட்டத்தை வகுக்குமாறு மக்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு இதன் போது குறிப்பிட்டிருந்தது. இலங்கை மின்சார சபையின் தரவுகளின்படி வருடாந்தம் மின் தேவை 6% அதிகரித்து வருவதுடன் 2010ஆம் ஆண்டு நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டதன் பின்னர் எந்த ஒரு மின் உற்பத்தி நிலையமும் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்படவில்லை.
දැන් අලුතෙන් අභියෝගයක් ඇවිල්ලා තියෙනවා.
2018, 2019, 20ஆம் ஆண்டு ஆகும் பொழுது அதிகரிக்கும் மின்சார தேவையை எவ்வாறு பூர்த்தி செய்வது என்ற சவால் தற்போதுள்ளது.
අපේ ගරු ජනාධිපතිතුමත් අගමැතිතුමත් ඉන්දියාව සමග සාකච්ඡා කරලා ගල්අඟුරු බලාගාර නොවන ස්වාභාවික වායු හෝ වෙනත් විකල්පයකට යාම ගැන එකඟතාවයක් රැස් කරන් තියෙනවා.
ஜனாதிபதியும் பிரதமரும் இந்தியாவுடன் கலந்துரையாடி அனல் மின் நிலையம் என்று இயற்கை வாயு அல்லது மாற்று திட்டங்களூடாக மின்சாரத்தை உற்பத்தி செய்வது தொடர்பில் இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளனர். சம்பூர் அனல் மின் நிலையத்தை அமைத்தாலும் 2021, 22 கால பகுதிகளில் அதிகரிக்கும் கேள்விக்கு இதன் மூலம் தீர்வு கிடைக்காது.
කොහොම වුණත් මේ සාම්පූර් බලාගාරයක් ආවත් ඒක එන්න නියමිත 2021 22 වගේ වකවානුවක්.
அதனால் மாற்று திட்டம் ஒன்றினூடாக அதனை பூர்த்தி செய்ய வேண்டும்.
ඒ නිසා වැඩිවන ඉල්ලුම සපුරාලීම සඳහා කිසිසේත්ම සඳහා ප්‍රවර්ධනයක් කරලා මේ වැඩිවන ඉල්ලුම සපුරාලන්න.
எனவே அதற்கான சிறந்த திட்டம் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தியாகும். சூரிய சக்தி மற்றும் வேறு திட்டங்களூடாக அனைவருக்கும் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும்.
இந்த பின்புலத்தில் அதிகரிக்கும் மின்சார கேள்வியை பூர்த்தி செய்யும் வகையில் மீள் புதுப்பிக்கத்தக்க மற்றும் இயற்கை எரிவாயு என்பவற்றை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தை ஆராய்வதற்கு அரசாங்கத்தினால் 2 நிபுணர் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒரு குழுவிற்கு கலாநிதி ஸ்ரீமால் அபயரத்ன தலைவராக செயற்படுவதுடன் எதிர்வரும் வருடங்களில் விடுக்கப்படும் கேள்விக்கு போதுமான அளவு மின்சாரத்தை வழங்குவதற்கான திட்டங்கள் தொடர்பில் ஆராய்ந்து அரசாங்கத்துக்கு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதேவேளை பேராசிரியர் ஆங்ஷு மாரசிங்கவின் தலைமையில் பாராளுமன்ற உபக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு மின்சக்தி துறை எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பில் ஆராயப்படுகிறது.
සූර්ය බලය, සුළං බලය.
சூரிய சக்தி, காற்றலைகள் மற்றும் நீர்வாயு மூலமாக மீள் புதுப்பிக்கத்தக்க சக்திக்கு முக்கியத்துவம் அளித்து உலக நாடுகள் செயற்படுகின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் 2030ஆம் ஆண்டளவில் 100% மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தியினூடாக மின்சாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கின்றோம்.
100ක් පුනර්ජනනීය බල ශක්තිය.